எதுவுமே நம்ம வாழ்க்கையில பட்டா மட்டும்தானே திருந்துவோம்.
அப்படி
ஒரு விஷயம் தான் இந்த சாப்பாடு விஷயம்.
இந்த
குட்டுவோட அப்பாவுக்கு காலையில டிஃபனும் லஞ்சும் ஆபீஸ்லயே சாப்பிட்டு நைட்டு மட்டும் தானே வீட்டுல சாப்பிடுறாரு அப்படின்னு நினைச்சு அவருக்கு பிடிச்சதை மட்டும் தான் நான் செஞ்சு கொடுப்பேன்.
வாங்க
இது ரொம்ப நாள் அப்படியே தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு.
இது
ஒரு ஸ்டேஜுக்கு மேல ஏன் நம்மளுக்கு பிடிச்சதை நம்ம சமைக்கல அப்படின்னு தோணுச்சு. இது ஒரு சின்ன விஷயம் தானே, இதை ஏன் சொல்ற அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
இது
இது சின்ன விஷயம் எல்லாம் கிடையாது.
இது
நம்ம தான் சாப்பாடு செய்யறோம், ஆனா அது நமக்கு பிடிச்சதா இல்லைன்னா எப்படி இருக்கும்? யாரும் என்னை கம்பல்லாம் பண்ணல, நானா அந்த மைண்ட் செட் பண்ணிக்கிட்டேன்.
இவ்வளோ
இவ்வளவு பெரிய விஷயத்தை விட்டு கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய எல்லாமே அவங்களுக்காக தான்.
எல்லா
ஆனா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வீட்டை பத்தி ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது, எப்படி எங்க வீட்டாளுகளை குறை சொல்லலாம்னு சொல்லிட்டு கம்பு எடுத்துட்டு என்கிட்ட வந்து இப்பதான் எனக்கு நல்லாவே புரியுது, நமக்காகவும் நம்ம வாழணும்.
எப்படி இப்ப இந்த
கார omelette முட்டை குழம்பு வந்துட்டு ரொம்ப நாளா செய்யணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவருக்கு முழு முட்டை குழம்பு தான் பொறுத்தது போது பொங்கி எழுன்னு சொல்லிட்டு அன்னைக்கு செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு ஃபுல் பாயில் omelette போட்டு வச்சு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மசாலாஸ்லாம் ஆட் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி நம்ம போட்டு வச்சிருந்த omelette டை உள்ள போட்டு கொதிக்க விட்டுட்டு எடுத்து சோறுல பிசைஞ்சோம் இல்லைன்னா சப்பாத்தி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சு.
பிடிக்கும். ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு
நான் எனக்கு பிடிச்சதை செஞ்சு சாப்பிட்டேன்.
நான்.
நீங்களும் சாப்பிட்டு பாருங்க. பாய்.